இப்பொழுது 2 ராஜாக்கள் 14ஆம் 15ஆம் அதிகாரத்தில் உள்ள வினாக்களையும் விடைகளையும் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். 1. அமத்சியா எத்தனை வருடம் எருசலேமில் அரசாண்டான்? அவன் தாயின் பெயர் என்ன? 29 வருடம் யொவதானாள். 2. இவன் காலத்தில் மக்கள் எங்கு பலியிட்டு தூபங்காட்டினார்கள்? மேடைகளில். 3. ராஜ்யபாரம் ஸ்திரப்பட்டவுடன் யாரை கொன்று போட்டான்? தன் தகப்பனை கொன்றவர்களை. 4. உப்பு பள்ளத்தாக்கில் யுத்தம் செய்து சேலாவை பிடித்து அதற்கு தரிக்கப்பட்ட பெயர் என்ன? யொக்தியேல். 5. அமத்சியா இஸ்ரவேலின் ராஜா யோவாசிடம் எதை பார்ப்போம் வா என்று ஸ்தானாபதிகளை அனுப்பி கூறினான்? நம்முடைய சாமர்த்தியத்தை. 6. லீபனோனிலுள்ள கேதுரு மரத்திடம் உன் மகளை என் மகனுக்கு மனைவியாக கொடு என்று கேட்டது எது? முட்செடி. 7. லீபனோனிலுள்ள எது அந்த வழி போகையில் முட்செடியை மிதித்து போட்டது? காட்டு மிருகம். 8. யோவாசும் அமத்சியாவும் தங்கள் சாமர்த்தியத்தை பார்க்க சென்ற இடம் எது? பெத்ஷிமேஸ். 9. யோவாஸ் கர்த்தரின் ஆலயத்திலும் அரமனை பொக்கிஷங்களிலும் எதை எடுத்துச் சென்றான்? பொன்னும் வெள்ளியும். 10. எருசலேமில் அமத்சியாவுக்கு விரோதமாக கட்டுப்பாடு பண்ணுகையில் அவன் எங்கே ஓடிப்போனான்? லாகீசுக்கு. 11. அசரியா அரசனாகும்போது அவனுக்கு வயது எத்தனை? 16 வயது. 12. யெரொபெயாம் 41 வருஷம் அரசாண்டு கர்த்தரின் பார்வைக்கு எப்படிப்பட்டதை செய்தான்? பொல்லாப்பானதை. 13. ஊழியக்காரனாகிய யாரை கொண்டு கர்த்தரின் வார்த்தையின்படி எல்லையை திரும்ப பெற்றான்?
அமித்தாயின் மகன் யோனா. 14. 16 வயதில் அரசனான அசரியா எத்தனை வருடம் அரசாண்டான்? 52 வருடம். 15. அசரியா கர்த்தரின் பார்வைக்கு எப்படிப்பட்டதை செய்தான்? செம்மையானதை. 16. கர்த்தர் இவனை வாதித்ததினால் தனது மரண நாள் மட்டும் அவனுக்கு இருந்த வியாதி என்ன? தொழுநோய். 17. அசரியாவுக்கு பிறகு அவன் ஸ்தானத்தில் அரசனானவன் யார்? யோத்தாம். 18. இஸ்ரவேல் அரசன் சகரியாவுக்கு விரோதமாக கட்டுப்பாடு பண்ணி கொன்று போட்டது யார்? யாபேசின் குமாரன் சல்லூம். 19. சல்லூமை வெட்டி கொன்று போட்டது யார்? காதியின் குமாரன் மெனாகாம். 20. இஸ்ரவேலுக்கு விரோதமாக வந்த அசீரியா அரசனின் பெயர் என்ன? பூல். 21. தனது ராஜ்யத்தை பலப்படுத்த மெனகாம் பூலுக்கு என்ன கொடுத்தான்? 1000 தாலந்து வெள்ளி. 22. பெக்காகியாவை கொன்று போட்டு ராஜாவானவன் யார்? சேர்வைக்காரன் பெக்கா. 23. பெக்காவின் நாட்களில் சண்டையிட்டு பட்டணங்களை பிடித்து மக்களை அசீரியாவுக்கு கொண்டு போனவன் யார்? அசீரியா அரசன் திகிலாத் பிலேசர். 24. பெக்காவின் இடத்தில் அரசனான உசியாவின் குமாரனின் பெயரும் தாயின் பெயரும் என்ன? யோத்தாம், எருசாள். 25. கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்த யோத்தாம் கர்த்தரின் ஆலயத்தில் எதை கட்டினான்? உயர்ந்த வாசலை. பிரியமானவர்களே, 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 2 ராஜாக்கள் 16ஆம் 17ஆம் அதிகாரத்திலிருந்து வினாக்கள் கேட்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.